ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் ரீசெண்டாக இறந்துட்டாங்க. அந்த இறப்பப்ப அவங்களோட மனைவி அவரோட இறுதி ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடினது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய பேசும் பொருளாக மாறிருக்கு. என்ன இவங்க ஒய்ஃப் இப்படி ஆடுறாங்களே அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக அறந்தாங்கி நிஷா அவர்கள் அதை பற்றி சொல்லியிருந்தது, ஒருத்தர் தவறிட்டா அவரை பற்றி நல்ல கருத்துக்களை மட்டும் பகிர்வது தான் மனிதனுக்கு அழகு. தன்னோட கணவன் இறப்பில் அந்த பெண் ஆடுனது தவறா, இல்ல ஒரு பெண் ஆடுனதே தவறா? காதலை எப்படி வேணா வெளிப்படுத்தலாம், ஆனா வருத்தத்தை அவ இப்படி வெளிப்படுத்தினது தவறா தெரியல. ஏன்னா அவங்க காதலிச்ச மேடையே ஒரு நடன மேடை தான். இறுதி பயணத்தில் காதலோடு சேர்த்து தன் நடனத்தையும் அவருக்காக கொடுத்தது நல்ல காதலுக்கு அழகு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் அவரோட மனைவிக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒரு லவ்வோட தான் அங்க டான்ஸ் ஆடினாங்க. அவங்கள விட்டு பிரிஞ்சது அவங்களுக்கு தான் அந்த மனவேதனை அதிகமா இருக்கும். அண்ட் அந்த இறுதி ஊர்வலத்துல போகும்போது யாருமே டான்ஸ் ஆடலையா, இரு நானே என் புருஷனுக்காக டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு இறங்கி அங்க டான்ஸ் ஆடினாங்க. அண்ட் அவ்வளோ வேதனையோட அவ்வளோ அழுகையோட டான்ஸ் ஆடினாங்க. அந்த ஒரு மொமெண்ட்டை நிறைய பேர் தப்பா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரோபோ சங்கரோட பொண்ணு கூட இப்ப நேத்து கூட ரோபோ சங்கர் கூட எடுத்த போட்டோவை ஷேர் பண்ணி மிஸ் you அப்பா, லவ் you அப்பா அப்படின்னு இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட இழப்பு அவரோட குடும்பத்துக்கு ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டாக தான் அவரோட பேரனுக்கு காது குத்து விழா வச்சிருக்காங்க. அது வச்சு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல இப்படி ஒரு விமர்சனத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.